Hi friends, how are you? Welcome to our T N P S C Vip Notes.
இந்த சீரீஸை பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக தான் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த கொஸ்டினில் வந்து கேள்வி பதில் அப்படின்னு மட்டும் நம்ம பார்த்துட்டு போனோம் அப்படின்னா இதே கேள்வியை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் பண்ண தெரியாது. ஸோ நம்ம என்ன கண்டென்ட் பார்க்குறோமோ அந்த கண்டென்ட்டுக்கான சிம்பிள் எக்ஸ்பிளனேஷனோட தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சீரீஸ் வீடியோவை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோமா அப்படின்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் ஒரு கொஸ்டினும் அந்த கொஸ்டினுக்கான நாலு ஆப்ஷன்ஸும் வரும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் அஞ்சு செகண்ட்ஸில் கண்டுபிடிக்கணும். Your time starts now. Time out.
நம்ம பார்க்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம நார்மல் டயத்தில் வந்து கேட்டோம் அப்படின்னா ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உக்காந்து சிமிலராக ஆப்ஷன்ஸ் பார்க்குறப்போ கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அந்த மாதிரி அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஸ்டின்ஸை வந்து நம்ம தனியாக எடுத்து படித்தோம் அப்படின்னா எப்படி கேட்டாலும் எவ்வளோ அண்டர் ப்ரெஷரில் நம்ம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உட்காந்துருந்தாலும் கண்டிப்பாக கரெக்ட் ஆன்சர் பண்ணிடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம்.
இப்போது நம்ம இடையில ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துடலாம். திருக்குறளை இயற்றியது யார் அப்படின்ற கொஸ்டினுக்கு நீங்கள் ஆப்ஷன் டி சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுதான் கரெக்டான ஆன்சர். ஒருவேளை நீங்கள் மற்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா don't worry, human error வர்றது வந்து சாதாரண விஷயம்தான். நம்மளுடைய கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை குறைக்கணும் அப்படின்னா அதுக்காக சின்ன எஃபர்ட் வந்து நம்ம எடுத்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம விடக்கூடிய ஒவ்வொரு கேர்லெஸ் மிஸ்டேக்குமே நம்மளுடைய லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கொண்டு போய் விட்டுரும். ஸோ நம்ம போடக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலிட்டி டாபிக் பார்க்க போகிறோம். நம்மளுடைய அரசியலமைப்பை பொறுத்தளவுக்கு ஒரு சில கான்செப்ட் வந்து மற்ற நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் அடிக்கடி குழப்பக்கூடிய கான்செப்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீதித்துறை அப்படின்ற கான்செப்டை வந்து நம்மளுடைய இந்திய அரசு சட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த இந்திய அரசு சட்டத்திலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி சுதந்திரமான நீதித்துறை அப்படின்ற கான்செப்டை வந்து அமெரிக்கா நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து நான் எல்லாமே நாடுகளோட பேரை தான் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது இந்தந்த நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து இந்தந்த கான்செப்டில் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றது தான் இதுக்கு மீனிங்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் நிர்வாக தலைவர் அப்படின்ற கான்செப்டை வந்து நம்ம அமெரிக்கா நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்திருக்கோம். அதே இது குடியரசுத் தலைவர் அவர்கள் பெயரளவு தலைவர் அப்படின்ற கான்செப்டை வந்து இங்கிலாந்து நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்.
இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு சின்ன வேர்ட் டிஃப்ரென்ஸ் தான். இந்த வார்த்தைகள் வந்து மாறுறதுனால நம்ம வேகமாக படிக்கிறப்போ கேர்லெஸ்ஸாக மாற்றி படிச்சிருவோம். ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக் விட வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக கொஷினை படிக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய நாடு சுதந்திரம் வாங்கின ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அப்படின்ற பதவிகள்லாம் இருந்திருக்காது. இந்த இந்த பதவிகள் எல்லாமே மற்ற நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதுனால இந்தந்த பதவிகள் நம்ம நாட்டிலே இருந்தால் நாட்டை நிர்வாகம் பண்ணுறதற்கு பேருதவியாக இருக்கும் அப்படின்றதுனால இந்தந்த பதவிகளை வந்து உருவாக்கியிருப்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் பதவி அப்படின்ற பதவியை வந்து நம்ம எந்த நாட்டில இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா அமெரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி பிரதமர் பதவி வந்து நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் முகப்புரை அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். முகப்புரை அப்படின்றது நேரு அவர்களுடைய குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய விஷயம் என்னன்னா, முகப்புரை அப்படின்ற கான்செப்டை வந்து அமெரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி முகப்புரை மொழி அப்படின்ற கான்செப்டை வந்து ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதுக்கப்புறமா சமூகம், பொருளாதாரம், அரசியல் நீதி இந்த மூன்று வார்த்தைகளும் எந்த நாட்டிலேருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா ரஷ்யா நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூன்று வார்த்தைகளும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா நீதிமன்ற மறு ஆய்வு அப்படின்ற கான்செப்டை வந்து அமெரிக்கா நாட்டில இருந்தும், நீதி பேராணைகள் அப்படின்ற கான்செப்டை இங்கிலாந்து நாட்டில இருந்தும் எடுத்திருக்காங்க. இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்ற மறு ஆய்வு அப்படின்றது ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் வந்து அந்த கேஸோட தீர்ப்பு அந்த மனுதாரருக்கு திருப்தி இல்லாத பட்சத்தில் அவங்க மேல்முறையீடு செய்யலாம். அதைத்தான் நீதிமன்ற மறு ஆய்வு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறமா நீதி பேராணைகள் அப்படின்றது என்னென்னா, அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அரசாங்க அதிகாரிகளுக்கு அவங்களுடைய பதவிகளுக்கு தக்கன குறிப்பிட்ட அதிகார வரம்பு இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட அரசாங்க அதிகாரி வந்து அவங்களுடைய அதிகார வரம்பை மீறி செயல்படுறதுனாலையோ அல்லது அவங்களுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட ஒரு செயலை செய்யாமல் இருக்கிறதுனாலையோ ஒரு தனிநபர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த தனிநபர் வந்து அந்த குறிப்பிட்ட அரசாங்க அதிகாரி மீது எதன் அடிப்படையில் வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்னா இந்த நீதி பேராணைகளின் அடிப்படையில் தான் வழக்கு தொடுக்க முடியும். இந்த நீதி பேரணைகளை பொறுத்தளவுக்கு மொத்தம் அஞ்சு வகையான நீதி பேரணைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத வந்து பின்னாடி நம்ம பார்க்கலாம்.
அதுக்கப்புறமா குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு எந்த மாதிரி தேர்தல் முறை வைக்கணும் அப்படின்ற கான்செப்டை வந்து அயர்லாந்து நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் முறை அப்படின்ற கான்செப்டை வந்து தென்னாப்பிரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருப்போம். அதுக்கப்புறமா பிரெஞ்சு புரட்சி வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அதுக்கப்புறமா ரஷ்ய புரட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்றது. இதில் ரெண்டுலேயுமே பதினேழு பதினேழு அப்படின்ற நம்பர் வர்றதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
அதுக்கப்புறமா ஒவ்வொரு குடிமகனுக்குமே அடிப்படை உரிமைகளும் இருக்குது, அடிப்படை கடமைகளும் இருக்குது. இதில் அடிப்படை உரிமைகள் அப்படின்ற கான்செப்டை வந்து அமெரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா அடிப்படை கடமைகள் அப்படின்ற கான்செப்டை வந்து ரஷ்யா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். இந்த அடிப்படை உரிமைகளுக்கும் அடிப்படை கடமைகளுக்கும் என்ன ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள் அப்படின்றது இந்திய அரசியலமைப்பு வந்து நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுக்கக்கூடிய உரிமைகள். அதே மாதிரி அடிப்படை கடமைகள் அப்படின்றது நம் நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுமே நம்மளுடைய அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும், எந்த அளவுக்கு கடமைகள் செலுத்தணும் அப்படின்றத பற்றி சொல்லக்கூடியது.
அதுக்கப்புறமா குடியரசுத் தலைவர் பதவி அப்படின்ற உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து பதவி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு முறையை வந்து அமெரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அப்படின்ற உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர்களை பதவி நீக்கம் செய்யக்கூடிய முறையை வந்து அமெரிக்கா நாட்டிலேருந்து தான் எடுத்திருக்கோம்.
அதாவது ரெண்டு கான்செப்டுமே அமெரிக்கா நாட்டிலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். வேறு வேறு நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து எடுத்த சிமிலரான கான்செப்டை படிக்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ, அதே மாதிரி ஒரே நாட்டு அரசியலமைப்புலேருந்து எடுக்கப்பட்ட சிமிலரான கான்செப்டை படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு கான்செப்டையுமே வேறு வேறு நாடுகள்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட கூற்று காரணத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய வீடியோவை பொறுத்தளவுக்கு எல்லாமே சிமிலர் டேட்டாவை பார்க்கறதுனால ஒரே வீடியோவில் நம்ம நிறையா டேட்டாஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். நாம் போடக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thanks for your support.